உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க tarot card reader sara அவர்கள். இந்த வாரத்திற்கான பன்னிரெண்டு ராசிகளுக்குமான துல்லிய பலன்களை சொல்ல வந்திருக்காங்க. வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
சில பன்னிரெண்டு ராசிகளுக்கான துல்லிய பலன்கள் நீங்கள் கணித்து கொடுக்குற ஒவ்வொரு பலன்களுமே வந்துட்டு நல்ல முறையில் ரீச் ஆகுது. நிறைய நல்ல ரெஸ்பான்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது.
ம்
ஸோ இந்த வாரம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களை சொல்லுங்க. முதல் படியாக மேஷம் ராசி
ட்ரஸ்ட். ம் மேஷம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மேஷம் இந்த வாரம் என்ன செய்யணும்னா, ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடணும் அப்படின்னு இருக்கு. ஆக்ஷன் ஓரியன்டாக ப்ராக்டிக்கலாக ஏதாவது ஒரு புதிய விஷயத்த செய்யணும், புதிய ஸ்டார்ட் அப் வந்து பண்ணணும்.
என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, இழந்ததை நினச்சி வந்து முடிஞ்சு போன விஷயங்களுக்கு வேற எதுவும் ப்ராசஸ் பண்ணக்கூடாது. சில பேர் முடிஞ்சு போன விஷயங்களை திருப்பியும் அகைன் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்ற அதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது.
ம்
அதான் கம்ப்ளீட்டாக ஒரு புதிய முயற்சியில் இறங்குறதுனால பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடணும்.
ஓகே. அவங்களுக்கான லக்கி கலர்
இவங்களுக்கான lucky colour blue orange.
Orange. அவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
மேஷம் இவங்களுக்கான angel number triple seven ten ten. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை அவங்க இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை எழுதியோ யூஸ் பண்ணலாம். இந்த ட்ரிபிள் செவன் யூஸ் பண்ணும் போது கண்டிப்பாக ஒரு லக் அவங்களுக்கு அடிக்கும். சமீப காலமாக அவங்க தொட்டதெல்லாம் வந்து எல்லாமே அன்லக்கியாக இருந்திருக்கலாம், ஏதாவது பிரச்சனையை கொடுத்துருக்கலாம். இந்த ட்ரிபிள் செவன் அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த வாரமே கூட ஏதாவது ஒரு லக்கியான விஷயங்கள் வந்து நடக்கும். அண்ட் டென் டென் யூஸ் பண்ணும் போது அந்த புதிய விஷயங்களுக்கு ஆக்ஷன் எடுக்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ஓகே. அவங்களுக்கான murugan message?
ஸோ மேஷம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். இப்போ முருகரை வழிபடுறாங்கன்னா எஸ்பெஷலி மேஷத்தில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக முருகருடைய அந்த அனுகிரகம் பிறப்புலேருந்தே இருக்கும். ஸோ முருகர்னாலே அவங்களுக்கு ஒரு உயிர் ஆன்மா மாதிரி அது இருந்தாலுமே, பட் முருகர் சொல்லக்கூடியது அம்மாவையும் நம்ம வந்து வணங்கணும் இல்லையா? நம்ம அம்மாவா இருக்கட்டும், இல்லை இந்த பராசக்தியா இருக்கட்டும், முருகருடைய அம்மா மீனாட்சியா இருக்கட்டும், அவங்கள வந்து இந்த வாரம் நிறைய வழிபடணும். ஸோ வழிபடும் போது அந்த புதிய தொடக்கத்துக்கு ரொம்ப ஒரு பயங்கர சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நிச்சயமா இவங்களோட அந்த பழைய விஷயங்கள் கடந்த கால இக்கட்டான சூழல்கள்ல இருந்தெல்லாம் வெளிவர முடியும். ஸோ அதனால மீனாட்சி அம்மன் இவங்களை வந்து கண்டிப்பா இந்த வாரம் வழிபடணும் முருகரோட சேர்த்து.
கண்டிப்பாக மேஷராசி நேயர்களே, கண்டிப்பாக உங்கள் பழைய விஷயங்களை தூக்கி போட்டு புதிய தொடக்கத்துக்கு ரெடியாக இருங்க. அம்மனுடைய அருள் உங்களுக்காக காத்திருக்கு. கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் ஓம் முருகான் டைப் பண்ணிவிடுங்க. ஸோ ரிஷபராசி நேயர்கள் இந்த வாரம் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ரிஷபம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, மனதில் ஏதாவது போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, குழப்பிக்கிட்டே இருக்காங்கன்னா ஸோ அதுலேருந்து வெளியேறணும். அண்ட் ஏதாவது ட்ராவல் வந்து மேக் பண்ணலாம், ஏதாவது வெளியூர் போகணும், பயணம் ஏதாவது மேற்கொள்ளலாம். அண்ட் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுறது, வேலை ஷிஃப்ட் பண்ணுறது, அந்த மாதிரியான ப்ராசஸை இந்த வாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே மேம், என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, அதாவது தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னுவாங்க, அந்த மாதிரி இவங்க இருக்கிறாங்கன்னா அந்த மாதிரி எந்த காரியத்துலையும் அந்த மாதிரியான ஆக்ஷனை வந்து வைக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டு கொடுத்து போகணும். அதனால நான் செய்கிறதா செய்வேன், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு அடமெண்ட்டாக இருக்கக்கூடாது.
ஓகே மேம், இவங்களுக்கான லக்கி கலர்
இவங்களுக்கான lucky colour yellow red.
yellow red, நல்ல காம்பினேஷன். இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
ரிஷபம் இவங்களுக்கான angel number double two double two eleven and eleven. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க மொபைல்லையோ இல்லை எழுதியோ யூஸ் பண்ணலாம். ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இஷ்யூ இருக்குன்னா ஸோ கண்டிப்பாக இந்த ஃபோர் டூ யூஸ் பண்ணும் போது சார்ட் அவுட் ஆகும். லெவன் அண்ட் லெவன் மேனிஃபெஸ்டேஷனுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அவங்க என்ன மாதிரியான விஷ் பண்ணாலும் இந்த நம்பரை அவங்க வந்து யூஸ் பண்ணும் போது அந்த விஷ்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
கண்டிப்பாக. murugan message என்ன வச்சிருக்காரு?
ரிஷபம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, பழைய விஷயங்கள்லேருந்து வெளியே வந்து வரணும். இவங்க இப்போ ரொட்டீனாக போயிட்டு இருக்க விஷயங்கள் எதெல்லாம் இவங்களுக்கு ப்ரெசென்ட்ல ஒரு திருப்தியை கொடுக்கலையோ, ஒரு ஃபுல்ஃபில்லை கொடுக்கலையோ, அதுலேருந்துலாம் வெளியேறி அவங்களுடைய ஒரு சோல் பர்பஸ் என்ன, அது அதுக்கான முயற்சியில வந்து அவங்க ஈடுபடணும். ஸோ ஆன்மீக ரீதியாகவும் கொஞ்சம் இன்ட்ரப்ட் பண்ணும் போது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அது.
ஓகே. ஸோ ரிஷபராசி நேயர்களே, ஆன்மீகம் ரீதியாக நீங்கள் உள்ளே இறங்கும்போது உங்களுக்கான ரிசல்ட் அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் ஓம் முருகான்னு டைப் பண்ணிவிடுங்க. மேம், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது?
மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மிதுனம் இந்த வாரம் என்ன செய்யணும்னா, ஏதாவது ஒரு காரியத்துல அவங்க வந்து அந்த ரோல் எடுத்துக்கணும், இந்த லீட் ரோல் எடுத்துக்கணும். எடுத்து இந்த வாரம் வரக்கூடிய எந்த மாதிரியான காரியங்களா இருந்தாலும் அவங்க அதை வந்து முன்னிலை எடுத்து அதை வந்து அவங்க நடத்தணும், சிறப்பாக செய்யணும். அது கண்டிப்பா அவங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம்.
என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, உணர்வு ரீதியா, அதாவது உணர்ச்சி வசப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ எதாக இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அது கோவம் வந்தாலும் அழுகையா இருந்தாலும் எந்த விஷயங்களா இருந்தாலும் அது வந்து உடனே எக்ஸ்போஸ் பண்ணணும் அவசியம் கிடையாது. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அவங்க.
ஓகே, அடுத்தது இவங்களுக்கான லக்கி கலர்
இவங்களுக்கான lucky colour golden and red.
golden red. இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
மிதுனம் இவங்களுக்கான angel number seventeen seventeen double seven double seven. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். செவன்டீன் செவன்டீன் யூஸ் பண்ணும் போது அவங்க எதை முன்னிலை நின்று நடத்துகிறாங்களோ அதில் கண்டிப்பாக அவங்களால அச்சீவ் பண்ண முடியும், சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ ஃபோர் செவன் யூஸ் பண்ணும் போது அவங்களுக்குள்ளே இருந்து ஒரு ஒரு ஞானம் வந்து பிறக்கும். எஸ்பெஷலி இந்த மாதிரி இமோஷ்னலாக உணர்ச்சி வசப்பட்டு ஆஹ் எதுலையுமே ஒரு டெவலப் இல்லாம இருக்கிறவங்கலாம் இந்த ஃபோர் செவனை யூஸ் பண்ணும் போது ஆன்மீக ரீதியா உள்ளுக்குள்ள இருந்து ஒரு ஞானம் வந்து பிறக்கும். அதன் மூலியமா அவங்க கொஞ்சம் அந்த நிலையான அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு வருவாங்க.
ஓகே மேம், இவங்களுக்கான murugan message.
மிதுனம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஒரு இப்போ ப்ரெசென்ட்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு நெகட்டிவா இருக்கோ அந்த மாதிரிலாம் யோசிக்காம, ஸோ அந்த பிரச்சனையிலையும் என்ன நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்றத, ஆஹ் கெட்டதுலேயும் ஒரு நன்மை இருக்கும், அந்த நன்மையை மட்டும் தனியா பிரித்து எடுத்து ஸோ அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணி அதை எப்படி டெவலப் பண்ணணுன்றது மட்டும் பார்க்கணுமே தவிர பிரச்சனையை வந்து அதை பிரச்சனையா மட்டும் பார்க்கக்கூடாது. அதுல ஏதாவது நல்ல விஷயம் கண்டிப்பா இருக்கும், அதை இவங்க எடுத்து பார்த்து ஸோ அதை ஃபாலோ பண்ணணும். அது நிச்சயமா அதுக்கு முருகர் அவங்க வழிபடும் போது அதுக்கான அந்த ஒரு வழியை வந்து காட்டுவாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கோபத்தையும் உங்களுடைய உணர்ச்சிகளையும் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முருகனே உங்களுக்கு நல்லா வழிகாட்டுவார்னு மேடம் சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம கமெண்ட்ல ஓம் முருகான்னு டைப் பண்ணிடுங்க. கடக ராசினருக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆஹ் துணிஞ்சு எல்லா காரியங்களையும் ஈடுபடணும். ஏன்னா வெற்றி அவங்களுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும், அவங்களுக்கான ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும். அதனால எந்த மாதிரியான காரியங்கள் செஞ்சாலும் ஆஹ் தொழில் ரீதியா, ஆஹ் வேலை ரீதியா, இல்ல உறவுகள் ரீதியா எதை பண்ணாலும் த துணிஞ்சு வந்து பண்ணணும். கண்டிப்பா அதுக்கான ஒரு ரிவார்ட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, இந்த வாரம் யாருக்கிட்டையும் கடன் கொடுக்கறதோ வாங்குறதோ இதை வந்து வச்சுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்து வரக்கூடிய காலங்களில் கூட செஞ்சுக்கலாம். இந்த வாரம் குடுக்கல் வாங்கல் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்.
அவாய்ட் பண்ணிங்க. ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர்
இவங்களுக்கான lucky colour golden and white.
golden white. இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
கடகம் இவங்களுக்கான angel number ten ten triple five.
Okay
So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரும் அவங்க இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை எழுதியோ யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும் அண்ட் வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். வளர்ச்சி பாதைக்கான மாற்றங்கள் ஏற்படும்.
ஓகே, இவங்களுக்கான murugan message.
கடகம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, முருகரும் சரி யூனிவர்ஸும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமா யாரை நினைச்சாலும் சரி, ஸோ தெய்வத்தினுடைய ஒரு அழைப்பு வந்து அவங்களுக்கு இருக்கு. அதனால இந்த வாரம் முழுமையாக ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இன்னும் நிறைய செய்யும் போது கண்டிப்பா அதுல ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு இருக்கும், ஒரு முழு திருப்தி அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ முருகர் சம்பந்தமா ஆன்மீகம் சம்பந்தமா எல்லா விஷயங்களையும் இவங்க இந்த வாரம் வந்து நிறைய அதுல ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஓகே, கண்டிப்பாக கடகம் ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஆன்மீகத்துக்கான பாதை வந்துட்டு ரொம்ப வெளிச்சமாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம கமெண்ட்ல ஓம் முருகன் டைப் பண்ணிடுங்க. ஸோ சிம்ம ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ சிம்மம் இந்த வாரம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப தெளிவாக வந்து பேசணும். தெளிவான ஒரு கம்யூனிகேஷன் வந்து வைக்கணும். அம்மா சொல்கிறத வந்து அம்மா கொடுக்கக்கூடிய அட்வைஸை அவங்க வந்து ஏற்றுக்கணும். ஸோ அது கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அண்ட் இவங்க அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விதமான அட்வைஸ் சஜஷன் இந்த வாரம் அவங்க கொடுத்தே வந்து தீரணும்.
ம் ம் என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, புதிய விஷயங்களை தொடங்குறதோ ஸ்டார்ட் பண்ணுறதோ பற்றி இந்த வாரம் எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஸோ அதெல்லாம் வந்து தள்ளி வச்சுக்கலாம். இந்த வாரம் அந்த மாதிரியான பிளானிங்ஸ் எதுவும் பண்ண வேண்டாம்.
ஓகே. இவங்களுக்கான லக்கி கலர்?
இவங்களுக்கான lucky colour white blue.
White blue. இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
சிம்மம் இவங்களுக்கான angel number sixteen sixteen thirteen thirteen. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும் போது அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. எந்த எந்த காரியங்கள் செயல்கள் செஞ்சாலும் அதில் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அண்ட் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களோட குழந்தைங்களோட வளர்ச்சியில் இல்லை அவங்களுடைய அம்மாவோடைய ஹெல்த்தினுடைய டெவலப்மெண்ட்டில் அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அவங்க எதுக்கு தேடுறாங்களோ அந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக. இவங்களுக்கான murugan message?
ஸோ சிம்மம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ், முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, எந்த காரியங்கள் தொடங்கினாலும் சரி, பிளான் பண்ணாலும் சரி, எதாக இருந்தாலும் அவங்க உள்ளுணர்வை கேட்டு தான் முடிவெடுக்கணும். ஸோ உள்ளுணர்வை கேட்கறத மட்டும் அவங்க வந்து சொல்றதை மட்டும் கேட்டாலே போதும்.
ம்
ஸோ மற்றவங்க கிட்ட ஒரு சஜஷன் கேட்கணும் அப்படின்னு தேவையில்லை. அம்மாவை தவிர்த்து அம்மாவை தவிர்த்து வேற யார்கிட்டயும் எந்த சஜஷனும் கேட்க வேண்டாம்.
ம் ம்
அவங்களோட உள்ளுணர்வே கரெக்டாக கைட் பண்ணும். சில பேருக்கு அம்மா இருக்க மாட்டாங்க, தவறி இருப்பாங்க. அவங்களாம் கூட அவங்களுடைய உள்ளுணர்வோட பேசும்போது அவங்க அம்மாவோட பேசுகிற மாதிரி ஒரு கனெக்ஷன் ஏற்படும். கண்டிப்பாக அவங்க அம்மாவோட அட்வைஸ் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால உள்ளுணர்வை மட்டும் ஃபாலோ பண்ணணும். ஸோ முருகரும் அவர் அவங்கள வந்து உள்ளுணர் உள்ளுணர்வு மூலயமா கனெக்ட் பண்ணுவார்.
ஓகே ஓகே கண்டிப்பாக இந்த வாட்டி பாருங்க சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு உள்ளுணர்வு வந்து பர்ஃபெக்டாக வேலை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்றதை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் ஓம் முருகான்னு டைப் பண்ணிவிடுங்க. ஸோ கன்னி ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
கன்னி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னி ராசி இந்த வாரம் என்ன செய்யணும்னா, ஏதாவது புதிய முயற்சிகளை பற்றி வந்து பேச்சுவார்த்தை மேற்கொள்ளணும். மெயில் அனுப்புறது, இல்லை வந்து சாட் பண்ணுறது, அந்த மாதிரி வேலை ரீதியான புதிய முயற்சிகள் ரீதியான கம்யூனிகேஷன்ஸ் வந்து இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்ன செய்யக்கூடாது மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, எப்பவுமே வந்து சோகத்திலே உட்காந்துட்டு இருக்கிறது. இப்போ ஏதாவது ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை, இல்லை மேரேஜ் லைஃப்குள்ள பிரச்சனை அப்படின்னா ஸோ அதை யோசிச்சுட்டே சோகத்திலே உட்காந்துட்டு இருக்கிறது. இல்லை எனக்கு ஒரு காரியம் முடிஞ்சாதான் நான் வந்து இன்னொரு காரியத்தில் ஈடுபடுவேன், இல்லைன்னா வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கூட யூஸ் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறது எல்லாத்தையும் இந்த இந்த வாரம் அவாய்ட் பண்ணிக்கணும் கம்ப்ளீட்டாக.
பிடிவாதத்தை விட்டுறணும்.
ஆமாம்.
ஓகே. அவங்களுக்கான lucky colour?
Violet golden.
Violet golden. அவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
கன்னி உங்களுக்கான angel number twelve thirty four fifteen fifteen.
ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரையும் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு வால் இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணும் போது கண்டிப்பாக ஒரு டிவைன் ஆன்மீக ரீதியான ஒரு குறுக்கீடுகள் அவங்களுக்கு வந்து ஏற்படும் அவங்களோட லைஃப்பில். ஸோ அப்படி ஏற்படும் போது அவங்க கரெக்டான ஒரு ட்ராக்ல போகிறதுக்கு நிச்சயமாக இந்த ரெண்டு நம்பரும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இவங்களுக்கான murugan message.
கன்னி இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க வந்து சர்வீஸ் பண்ணணும், நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும். இவங்களுக்கு அதாவது எனக்கு அந்த ஹெல்ப் கிடைக்கலையே, நான் ஏன் எனக்கு என்னை தேடி வந்த ஆளுக்கு நான் உதவி செய்யணும், நான் போய் தேடி போன ஒரு நபர் எனக்கு உதவி பண்ணலையே அப்படின்னு இல்லாமல் யார் உதவின்னு தேடி வந்தாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இவங்களுக்கு பொதுவாகவே ஒரு சர்வீஸ் மைண்டட் இருக்கும், நேச்சர் குணம் இருக்கும், சேவை குணப்பான்மை இருக்கும்.
ஓகே.
அதை இந்த வாரம் நிறைய அவங்க யூஸ் பண்ணணும். எஸ்பெஷலி இவங்க மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உண்மையாக ஒரு சேவை தானே.
ம்.
ஸோ பியாண்ட் that மணி இல்லாமல் சேவையாக கண்டிப்பாக நிறையா பேருக்கு இந்த வாரம் அவங்க உதவி செய்யணும். அதை செஞ்சாலே போதும், அவங்களுக்கு முழு திருப்தி கிடைக்கும், முருகருடைய ஒரு முழு ஆசீர்வாதமும் கிடைக்கும்.
ஸோ கன்னிராசி நேயர்களே, கண்டிப்பாக இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்ககிட்ட இருக்கிற காசை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கும் அப்படின்னு முருகன் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்ல ஓம் முருகன் டைப் பண்ணிடுங்க. துலாம் ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
துலாம் இவங்களுக்கான கார்ட்ஸ். துலாம் இந்த வாரம் என்ன செய்யணும்னா, இவங்களுக்கு இந்த வாரம் வந்து பேசிக்காக நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வரும். வேலை ரீதியாக சரி, இல்லை வந்து மேரேஜ் பார்த்துட்டு இருக்காங்க, அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்கனாலும் சரி, என்ன காரியங்கள் ஈடுபட்டாலும் அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். அதனால எல்லாத்தையும் பிக் பண்ணாம ஆராய்ஞ்சு பார்த்து முடிவெடுக்கணும்.
ம்.
ரொம்ப கிளியர் மைண்ட் செட்டோடு இருக்கணும். பட் கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் நிறைய வரும், ஆனால் ரொம்ப கிளியராக இருக்கணும்.
ம். ஓகே. என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, தேவையில்லாம இழந்ததெல்லாம் நினைச்சு வருந்தவே கூடாது. ஏன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆப்ஷன்ஸ் வர இருக்கு. அதனால இழந்ததை நினைச்சு வருந்துகிட்டு இருந்தாங்கன்னா இதை வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
ம்.
அதனால இமோஷனல் ரீதியான விஷயங்களை கம்ப்ளீட்டா தவிர்த்துக்கணும்.
Okay ma'am. இவங்களுக்கான லக்கி கலர்?
இவங்களுக்கான lucky colour violet, yellow, white.
Okay. இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
So இவங்களுக்கான angel number triple one twelve twelve. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரும் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். எஸ்பெஷலி ட்ரிபிள் ஒன் இந்த வாரம் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அந்த ஆப்ஷன்ஸில் எது நல்லது கெட்டது அப்படின்ற அவங்களால முடிவெடுக்க முடியும். அந்த உள்ளுணர்வு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ட் டுவெல் டுவெல் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
Okay ma'am. இவங்களுக்கான murugan message.
துலாம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜை நம்ம ரீடிங்கில் வந்து பார்த்தோம். இந்த வாரம் நிறைய ஆப்ஷன்ஸ் வர இருக்கு அப்படின்னு முருகர் சொல்லக்கூடியது அதுதான். நிறைய கதவுகள் வந்து திறக்க இருக்கு அவங்களுக்கு. அதுவும் முக்கியமா ஒரு பத்து விதமான ஆப்ஷன் வருதுன்னா அதுல ஒரு ஆப்ஷன் மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்க போகுது அவங்களுக்கு. ஸோ அதை கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்க அதை எடுக்கணும். மிகப்பெரிய ஒரு டோர் ஓப்பன் ஆக போகுது, கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்க எடுத்தாங்கன்னா ஸோ அந்த சைடு எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும். முருகர் அவங்களுக்கு ஒரு அ, ஒரு க்ளூ மாதிரி கொடுத்து அதை வந்து ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்து அந்த டோர்ஸை ஓப்பன் பண்ண போறாரு. ஸோ வந்து ரொம்ப ஸ்டேபிளாக கான்ஷியஸாக இருக்கணும் இந்த வாரம்.
ஓகே, துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது. ரெடியாக இருந்துக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்புகள் என்ன வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம ஓம் முருகான்னு டைப் பண்ணிடுங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
விருச்சிகம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ விருச்சிகம் இந்த வாரம் என்ன செய்யணும்னா, வேலை ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக கண்டிப்பாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளணும். ஆஹ் வேற ஏதாவது வெளியூர் பிளான் பண்ணியிருக்காங்கன்னா இந்த வாரம் அதை வந்து போயிட்டு வர மாதிரி பார்த்துக்கலாம், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, பிரிந்து போன நபர்கள், உறவுகள், ரிலேஷன்ஷிப் பர்சன் இவங்களை பற்றிலாம் நினச்சி பார்க்க வேணாம். ஸோ அந்த மெமரிஸ் எல்லாம் ரீகால் பண்ண வேண்டாம்.
ஓகே மேம், இவங்களுக்கான லக்கி கலர்
இவங்களுக்கான lucky colour purple red.
purple red. இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
விருச்சிகம் இவங்களுக்கான angel number double eight double eight double five double five. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஃபோர் எயிட் யூஸ் பண்ணும் போது ரொம்ப பவர்ஃபுல்லாக அவங்க வந்து இருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதுனால மனதளவில் உடஞ்சி போகிறதுனால மற்ற விஷயங்களில் அவங்களுக்கு அந்த பவர் கிடைக்காது. ஸோ இந்த ட்ரிபிள் ஃபோர் எயிட் யூஸ் பண்ணும் போது ஃபிசிக்கலாக ஒரு பவர் சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் வந்து அதான் இந்த பயணங்கள் மேற்கொள்றதுக்கு சிறப்பாக அதை போயிட்டு வர்றதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ம் ஓகே மேம், இவங்களுக்கான murugan message?
விருச்சிகம் இவங்களுக்கான murugan message. ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு லைட்னஸ் இருக்கு, அதாவது வெளிச்சத்தன்மை இருக்கு.
ம்
பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா, மேல வெளியில இருக்கிற அந்த கோபம் இல்லை வேற ஏதாவது இமோஷனல் ரீதியான விஷயங்கள், கோபம், சிரிப்பு, அழுகை, இல்லை ஒரு ஏக்கம், சோகம், இதெல்லாம் வச்சு அந்த ஒரு லைட்னஸ் வெளிச்சத்தன்மையை, அந்த ஞான ஒளியை மறைச்சிடுறாங்க. இது ஒரு போர்வை மாதிரி போத்து அதுல இருந்து அதெல்லாம் வந்து அந்த போர்வையெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு வெளியேறணும். ஸோ அப்பதான் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த லைட்னஸ் அவங்களுக்கே முதல்ல தெரியும்.
ம்
அது அவங்க லைஃப்ல நல்ல பெஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்கும். அது கண்டிப்பா இந்த வாரம் அதுக்கான முயற்சிகள் அவங்க மேற்கொள்ளணும். கண்டிப்பா எல்லாராலையும் அது உணர்வுகள்ல இருந்து வெளியே வர முடியாது. அதுக்கு முருகரை வந்து தொடர்ந்து வழிபடும் போது இந்த ஒரு லைட்னஸ், ஞான ஒளியை பெறத்துக்கு அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஒரு வழி கிடைக்கும்.
ஸோ விருச்சிக ராசி நேயர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்லா பயணம் போக போறீங்க. உங்களுக்கான ஞான ஒளி வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சர்ப்ரைஸ் ஏதோ ஒன்று பெருசாக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்பலாம். மறக்காம கமெண்ட்ல ஓம் முருகன் டைப் பண்ணிடுங்க. தனுசு ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுஷு இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, யாரையும் ரொம்ப நம்ப வேண்டாம், ஏமாற்றுவாங்க. சில பேர் வந்து ஏமாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க, யாரையும் நம்ப வேண்டாம்.
ம்
அண்ட் ஏமாற்றங்கள் ஆல்ரெடி நடந்திருந்ததுன்னா அதுல இருந்து வெளியேறதுக்கான முயற்சிகள் மட்டும் மேற்கொள்ளணும்.
ஓகே, என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, ரொம்ப வந்து சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ஜாதகம், ஸோ அந்த மாதிரியான அஸ்ட்ராலஜி, ஜாதகம், இல்லை வந்து ஏதாவது குறி சொல்கிறவங்க அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து குறைச்சிக்கணும். இந்த வாரம் அந்த மாதிரி ரொம்பலாம் ஃபாலோ பண்ண வேண்டாம். உள்ளுணர்வை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். மற்றவங்க அந்த இந்த மாதிரி சம்மந்தமான விஷயங்களை வந்து மேற்கொள்ள வேணாம். இது நிறைய பேர் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரொட்டீனாக, எதுக்கு எடுத்தாலும் அப்படிதான் அதுக்கு தான் போகிறாங்கன்னா ஸோ அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஓகே. இவங்களுக்கான லக்கி கலர்?
இவங்களுக்கான லக்கி கலர் ப்ளூ. அதாவது ப்ளூ ஷேடில் இருக்கிற எல்லா கலரும் யூஸ் பண்ணலாம். Sky blue, dark blue, deep blue அந்த மாதிரி.
ம். ஓகே. இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
தனுஷ் இவங்களுக்கான angel number double three double three triple two. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணும் போது ஆன்மீக ரீதியான ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால ஏமாற்றங்கள் இருந்தாலுமே அதை சரி செஞ்சு வரக்கூடிய ஒரு நிதானமும் பொறுமையும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இருக்கும்.
ஓகே. இவங்களுக்கான murugan message?
தனுசு இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுடைய இவங்களுக்குன்னு ஒரு ஞானம் இருக்கும்.
ம்.
எஸ்பெஷலி தனுஷு, மேசம் இவங்கெல்லாம் வந்து ஸ்பிரிச்சுவலாக கொஞ்சம் கனெக்டான பீப்புள். ஸோ அதனால அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவலாக ஒரு சில ஞானம் இருக்கும். அந்த ஞானத்தோட மனிதர்கள் கிட்ட இவங்க பழகணும். அதை வந்து மற்றவங்களுக்கு உதவிகரமாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதை யூஸ் பண்ணும் போது கண்டிப்பாக சுற்றி இருக்கிற மற்ற மனிதர்கள் எல்லாமே இவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க. ஆல்ரெடி அதுவும் கிடைக்கல தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்கும். அதனால யார்கிட்ட இருந்தாலும் நீங்கள் அவங்க வந்து ஞானத்தோட அணுகும் போது அந்த சைட்ல இருந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான மரியாதை கிடைக்கும். ஸோ அதுதான் முருகர் சொல்லக்கூடிய அவங்களுக்கு மெசேஜ்.
ஓகே. ஸோ தனுசு ராசி நேயர்களே, இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏமாறாம விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஞானத்தோட பழகுனீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம கமெண்ட்ல ஓம் முருகான் டைப் பண்ணிடுங்க. ஸோ மகரம் ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். பொருளாதார ரீதியான விஷயங்களை காரியங்களை மேற்கொள்ளணும். Especially future plannings, future investment, fixed deposit அந்த மாதிரி ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்கள், ஃபியூச்சர் எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து கண்டிப்பாக இந்த வாரம் அவங்க வந்து செய்யணும். அது முழுமையாகவும் இருக்கும் அப்படி செய்யும் போது.
ஓகே. என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, ரொட்டீனாக செஞ்சுட்டு இருக்க எந்த காரியங்களையும் அதிரடியாக ஒரு சேஞ்சஸை வந்து இந்த வாரம் கொண்டு வர வேண்டாம். இந்த வாரமும் அதே ஃப்ளோவில் வந்து போகணும்.
ம்.
மிகப்பெரிய சேஞ்சஸ்லாம் இந்த வாரம் கொடுக்கக்கூடாது, பண்ணக்கூடாது.
ஓகே. இவங்களுக்கான லக்கி கலர்?
இவங்களுக்கான lucky colour white and blue.
இப்போ இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
மகரம் இவங்களுக்கான angel number triple three twenty three twenty three. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக உங்கள் மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இந்த மாதிரியான ஃபேமிலிக்கு ஃப்யூச்சர் ரீதியான பிளானிங்ஸ் விஷயங்கள்லாம் செய்யும் போது ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அண்ட் ஒரு இன்னும் ஒரு அதிகப்படியான ஒரு நம்பிக்கை வந்து கிடைக்கும்.
ஓகே. இவங்களுக்கான murugan message ma'am?
மகரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ்.
ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, அவங்கள சுற்றி ஒரு சில மேஜிக்கா மேஜிக்கலான விஷயங்கள் வந்து நடக்க இருக்கு. அதனால வந்து இந்த வாரம் அவங்க ஏதாவது ஒரு எக்ஸைட்மெண்ட்டோ இல்லை ஒரு ஹாப்பினஸோ ஒரு சந்தோஷத்தையோ அவங்க எதிர்பார்க்கலாம் தாராளமாக. அந்த எதிர்பார்ப்புகளோடயே முருகரை வந்து வழிபடலாம். எனக்கு இது வேணும் அது வேணும் அந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல், எனக்கு நீ வந்து ஒரு மன நிறைவான ஒரு சந்தோஷத்தை தரப்போற, அதுக்கு உனக்கு நன்றி முருகா அப்படின்னு சொல்லியே முருகர்கிட்ட டெய்லியும் வந்து வழிபடலாம். கண்டிப்பா இந்த வாரம் அந்த மாதிரியான நல்ல ஒரு மேஜிக்கலான விஷயங்கள் நடக்கும்.
ஓகே. ஸோ மகரம் ராசி நேயர்களே, இந்த வாரம் எதுவும் மேஜிக்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் சொன்ன மாதிரியே முருகன் கிட்ட வழிபட்டு பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். மறக்காம கமெண்ட்ல ஓம் முருகான் டைப் பண்ணிடுங்க. ஸோ கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு?
கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இந்த வாரம் என்ன செய்யணும்னா, ரொம்ப அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். முடிஞ்சா டெய்லி மெடிடேஷன் யோகா வந்து பண்ணணும். மனதை வந்து ரொம்ப தெளிவா வச்சுக்கணும், அமைதியா வச்சுக்கணும். எவ்வளோ பிரச்சனைகள் வெளியே வந்தாலும், யார் யாரெல்லாம் இவங்களுக்கு ஹார்ட் பிரேக் கொடுத்தாலும், மனதளவில் ஒரு வலியை கொடுத்தாலும், ஸோ அதுலேருந்துலாம் மீள்றதுக்கு யோகா மெடிடேஷன் எல்லாம் பண்ணால் மனசை தெளிவாக வச்சுக்கணும்.
ஓகே, என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்ய வேண்டாம்னா, யார்கிட்டயும் ஃபைட் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஏதோ இவங்களுக்கு சுற்றி எல்லாமே பிரச்சனைகளாக வர சான்சஸ் இருக்கு இந்த வாரம். அதனால அதான் மைண்டு வந்து நம்மளுக்கு கிளியராக இருந்தால் எந்த ப்ராப்ளமும் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாது. அந்த மைண்டு வந்து நம்மளுக்கு கிளியராக இல்லாமல் அது செதறும் போது தான் எல்லா ப்ராப்ளமும் நம்மளுக்கானதுன்னு நினச்சி நம்மளே போய் அதில் விழுந்துருவோம். ஸோ அதை மட்டும் இந்த வாரம் கண்டிப்பாக அவங்க ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணணும்.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர்,
இவங்களுக்கான லக்கி கலர் ஆரஞ்சு.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்.
ஸோ கும்பம் இவங்களுக்கான angel number eighteen eighteen double one double one. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரையும் இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். குறிப்பாக எயிட்டீன் எயிட்டீன் டெய்லியும் இவங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப பாசிட்டிவ் வைப் அவங்களுக்கு கிடைக்கும், பாசிட்டிவ் திங்கிங் அவங்களுக்கு ஏற்படும் எவ்வளோதான் பிரச்சனைகள் வந்து வந்து போனாலும். இல்லை ஃபோர் ஒன் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அலர்ட்டாக இருப்பாங்க.
ம்
இவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க போய் இன்வால்வ் ஆகாமல் அது வந்து தடுத்துரும். ஸோ அதனால் ஃபோர் ஒன் யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக. ஓகே, இவங்களுக்கான murugan message.
ஸோ கும்பம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ், அதாவது மெடிடேஷன் டெய்லி அவங்க பண்ணும் போது, அதுவும் மொட்டை மாடி வீட்டில் இருக்கும் இருந்ததுன்னா, ஸோ அங்கே போயிட்டு டெய்லியும் முருகரை நினச்சி கூட மெடிடேஷன் பண்ணலாம். மெடிடேஷன் பண்ணிட்டு கூட முருகரையும் தென் வந்து சூரியனையும் வந்து அவங்க காலப் பண்ணி வழிபடலாம்.
ம்
மெடிடேஷன் முடிச்சுட்டு உடனே வந்து அந்த வழிபாடு கோவிலுக்கு போய் தான் பண்ணணும்னு இல்லை, இருந்த இடத்துல இருந்தே வந்து எம்டி ஸ்பேஸ்ல இருந்தே முருகரையும் மற்ற யூனிவர்ஸ் அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களையும் கூப்பிட்டு வழிபடணும் கண்டிப்பா. அது ரொம்ப அவங்களுக்கு தேவையான ஒண்ணு இந்த வாரம். ஸோ அதை மட்டும் அவங்க செய்யணும் அப்படின்றாங்க.
ஸோ கும்பம் ராசி நேயர்களே, கொஞ்சம் மனசை வந்து அமைதிப்படுத்துங்க. அவங்கள சுற்றி நடக்கிற பிரச்சனைகளுக்கு மன அமைதியே தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. மறக்காம கமெண்ட்ல ஓம் முருகான் டைப் பண்ணிடுங்க. மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு மேம்?
மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ மீனம் இந்த வாரம் என்ன செய்யணும்னா, ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்மெண்ட் போடணும். அது எதில் வேணாலும், பணம் ரீதியாக, பொருள் ரீதியாக, பிஸ்னஸ், வேலை, இல்லை ரிலேஷன்ஷிப் ரீதியாக ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட் இந்த வாரம் வந்து போடணும். ஸ்ட்ராங்காக ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை இந்த வாரம் செய்யணும்.
ஓகே, என்ன செய்யக்கூடாது மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, எல்லாமே தனக்குள்ளே இருந்துக்கட்டும், அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும், அதனால எல்லாத்தையும் தனக்குள்ளே அடக்கி வச்சுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஓகே, இவங்களுக்கான லக்கி கலர்?
இவங்களுக்கான lucky colour green red.
Green red. இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்?
மீனம் இவங்களுக்கான angel number twenty two twenty two triple ten. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரை இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள், நெகட்டிவ் கார்மிக் கர்மாஸ்லாம் வந்து கிளியர் ஆகும். பாசிட்டிவான ஒரு கர்மாஸ் வந்து ஓப்பன் ஆகும், ஸ்டார்ட் ஆகும். அண்ட் வந்து மற்றவங்களோடைய அந்த இணக்கம் ஏற்படும் அவங்களுக்கு.
ம் ம் கண்டிப்பாக. இவங்களுக்கான murugan message?
ஸோ மீனம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் சொல்லக்கூடிய மெசேஜுமே அதுதான். ஒரு புதிய ஐடியாஸ், புதிய விஷயங்களை இந்த வாரம் கண்டிப்பாக அவங்க வந்து செய்யும் போது அவங்களுக்குள்ள அந்த அவங்கள சுற்றி இருக்கிற சூழல்களும் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ எதாக இருந்தாலும் புதுசாக ஒரு விஷயம் பிறக்குதுன்னா அதை அது அது வந்து இவங்க கிட்ட இருந்து அது பிறக்கணும். ஸோ ஒரு நியூ பிகினிங் ஏற்படணும்.
ம்
நிச்சயமா அந்த மாதிரியான காரியங்கள் இந்த வாரம் அவங்க கண்டிப்பா செஞ்சு ஆகணும் அப்படின்னு இருக்கு. இதுக்கு மேலேயும் அதை தடை பண்ண வேண்டாம், அதை செஞ்சு ஆகணும்.
கண்டிப்பாக மீனம் ராசி நேயர்களே, இந்த வாரம் வந்து கண்டிப்பாக புதிய முயற்சியை ஒன்று வந்து எடுக்க ஆரம்பிங்க. ஒரு புதிய தொடக்கம் வந்து அநேகமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றினாலும் மாற்றும். கண்டிப்பாக கமெண்ட்ல மறக்காம ஓம் முருகான் டைப் பண்ணிடுங்க. இந்த வாரம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமான துல்லியமான பலன்களை எங்களுக்கு கணிச்சு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. ஸோ உங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்க பாசிட்டிவா இருங்க அண்ட் இந்த வாரத்தை பாசிட்டிவா கடந்து வாங்க.